அந்த 1982 உருவாக்கும் போது உருவாக்கப்பட்ட கோவில் தான் இந்த காமாட்சி அம்மன் கோவில். இந்த கோவிலை வந்து என்னன்னா, அந்த ஊர் பகுதியில் இருக்கிற மக்கள், அதாவது ஒரு பெரியவர்கள் சொல்லுவாங்க, ஒரு 10-15 பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இந்த கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து ஒரு 40 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோயிலில் என்ன பிரச்சனை பொதுமக்கள் சார்பாக என்னன்னா, நாம் என்ன களத்தில் நம்ம கேள்வி கேட்குறோம்னு சொன்னாக்க, இந்த பிரச்சனைகள் தெரிஞ்ச உடனே தமிழக முதல்வருக்கு தனிப்பிரிவிற்கும், உள்துறை செயலாளருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுக்கு, இந்து அறநிலைத்துறை ஆணையாளர் அவர்களுக்கும் வந்து போன மாதம் 26/5/2025 வந்து நம்ம ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம். பதிவு தபால் மூலமாக, இந்திய தபால் துறை மூலமாக பதிவு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான இடம். இப்போ இது தனியார் வந்து இப்போ தனியார் இப்போ செந்தில் மண்டல செயலாளர் நான் வந்து அந்த கோயிலை நடத்துறேன்னு சொன்னால், என் சொந்த இடத்துல நடத்துறேன்னு சொன்னால் நான் கொடுக்கறதுக்கு உரிமை இருக்குது. அப்போ கூட வந்து அது பொது சொத்து எப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கோயிலில் உண்டியில வச்சிருக்கிறோம். உண்டியில வச்சுட்டாலே நான் ஒரு ரூபா போடுவேன், நீங்கள் ஒரு ரூபா போடுவோம், எல்லாருக்கும் நம்ம கணக்கு காட்டி ஆகணும். இது வந்து அறக்கட்டளை கிடையாது. அதனால கோயில் உண்டியில வச்சாலே அது வந்து பொது சொத்தாயிடுது, இது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்தாயிடுது. ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் கட்டிய திருச்செந்தூர் கோயிலில் இன்னைக்கும் தமிழ்ல குடமுழக்கு நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு ஒரே காரணம் தென்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமே. அவரால் என்ன முடியுமோ அதை பண்றாரு. இந்த இனத்துக்கு பிறந்த இனத்துக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களால் இந்த பகுதியில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் ஒவ்வொன்றும் போராடி தான் பெற வேண்டும். இப்போ நீதிமன்றத்தை கேள்வி கேட்டிருக்கிறாங்க, வார வாரம் வந்து போராட்டம் பண்ணு சொல்லிட்டு போராட்டம் பண்ண வைக்கிறது யாரு? அரச அதிகாரிகளும் அரசாங்கம் தான்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
அண்ணா, உங்கள் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் சில தகராறுகள், சில பிரச்சனைகள் இருப்பதாக பொதுமக்கள் தெரிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக என்ன முன்னெடுப்புகள் எடுத்திருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
என் பேர் வந்து செந்தில். நாம் தமிழர் கட்சியினுடைய வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய மண்டல செயலாளராக இருக்கிறேன். இங்கே வந்து 4வது பிரதான சாலையில் வந்து காமாட்சி அம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த சிட்கோ நகர், இந்த வில்லிவாக்கம் சிட்கோ நகர் பகுதி வந்து 1982 வந்து வீட்டு மனைகளாக பிரிக்கப்பட்டது. அப்போது இந்த பகுதியை பிரிக்கும் பொழுது இந்த பகுதிக்கென்று வந்து தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள், காமாட்சி அம்மன் கோவில், பிள்ளையார் கோவில், முருகர் கோவில், இங்கே வந்து பூங்காக்கள், நீர்த்தேக்க தொட்டி, பம்பிங் ஸ்டேஷன், ரெண்டாவது சுகாதார மையம், அங்கன்வாடி போன்ற அதுக்கு தேவையான ஆவின் பாலகம் உட்பட அனைத்துக்கும் வந்து இடம் பிரிக்கப்படும். அப்படி தான் வந்து ஒரு நகரை உருவாக்குவாங்க. அப்படி அந்த 1982 உருவாக்கும் போது உருவாக்கப்பட்ட கோவில் தான் அந்த காமாட்சி அம்மன் கோவில். இந்த கோவிலை வந்து என்னன்னா அந்த ஊர் பகுதியில் இருக்கிற மக்கள், அதாவது ஒரு பெரியவர்கள் சொல்லுவாங்க, ஒரு 10-15 பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இந்த கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து ஒரு 40 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காமாட்சி அம்மன் கோவில் அறக்கட்டளைன்னு வந்து ஒரு பேரை இது பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த பேரில் தான் அதை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க அப்படி நடத்த, இப்போ இது வந்து ஒரு அறக்கட்டளைன்ற பேரில் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு வந்து நம்ம உண்டியல் வைக்கக்கூடாது. உண்டியல் வச்சோம்னு சொன்னால் அது அந்த அறக்கட்டளையில் சேராது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, போன மாதம் அதாவது 2 மாதங்களுக்கு முன்பு தனியார், அதாவது சின்மயா சேவா திரசன்னு சொல்லிட்டு அரிங்டன் ரோடில் நுங்கம்பாக்கத்தில் இருக்குது, அவங்க கிட்ட இந்த ஒரு 10 பேரும் சேர்ந்து தனியார்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கோயிலில் என்ன பிரச்சனை பொதுமக்கள் சார்பாக என்னன்னா, நாம் என்ன களத்தில் நம்ம கேள்வி கேட்குறோம்னு சொன்னாக்க, இந்த பிரச்சனைகள் தெரிஞ்ச உடனே தமிழக முதல்வருக்கு தனிப்பிரிவிற்கும், உள்துறை செயலாளருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுக்கு, இந்து அறநிலைத்துறை ஆணையாளர் அவர்களுக்கும் வந்து போன மாதம் 26/5/2025 வந்து நம்ம ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம். பதிவு தபால் மூலமாக, இந்திய தபால் துறை மூலமாக பதிவு தபால் நம்ம அனுப்புகிறோம். ஆனால் இன்றைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா 9/7/2025 இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் எப்படி செயலிழந்து போயிருக்குது, இந்த அதிகாரிங்க எப்படி எந்த வேலையும் செய்யலைன்றது இது வந்து நம்மளுக்கு வந்து காட்டுது. இந்த கோவில் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துல கட்டப்பட்டிருக்கு. நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்னு சொன்னால், அந்த 10 பேரோ 15 பேரோ அந்த கோவிலை வந்து நடத்த முடியலன்னு சொன்னால் ஊர் பொதுமக்களை ஒன்று கூட்டணும். ஊர் பொதுமக்களை ஒன்று கூட்டி எங்களால் வந்து இந்த கோவிலை நடத்த முடியல, எதிர்கால தலைமுறைகள் கொஞ்சம் வாங்க, உங்களுக்கு வந்து அது ஒரு 10 பேர் 20 பேர் வாங்கன்னு வந்து ஊரை கூட்டி பொது இடத்துல பேசியிருக்கணும். அவங்க அப்படி எதுவும் பேசுனதா இது வரைக்கும் தகவல் கிடைக்க இல்லை. தகவல் கொடுக்காம இவங்களா வந்து நேரடியாக ஒரு தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. உங்களால் வந்து அந்த கோயிலை வந்து நடத்த முடியலன்னு சொன்னால் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உடனடியாக கூப்பிட்டு அவங்ககிட்ட அந்த கோயிலை கொடுத்துடணும். ஏன்னா இந்த கோயிலில் வந்து ஒரு குறிப்பிட்ட மாத வருமானங்கள் வருது, அது எவ்வளோன்னு எனக்கு கணக்கீடாக தெரியல. இதை வந்து நான் சட்ட ரீதியாக போகணுன்றதுனால தான் வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் வந்து நம்ம பெட்டிஷன் போட்டிருக்கோம். இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இது என்னன்னாக்கா முழுக்க முழுக்க வந்து இது ஒரு திருட்டுத்தனமாக ஒரு கேலி குத்தாகி போச்சு. இப்படி இருக்கிற அரசாங்க சொத்தை எல்லாத்தையுமே நீ வந்து தனியாருக்கு கொடுத்துட்டா தனியார் வந்து என்ன பண்ணுவான்? இதுதான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. அதனால் உடனடியாக இந்த கோயிலை மீட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ ஏற்கனவே வந்து வில்லிவாக்க பகுதியில் சட்டவிரோதமாக கட்டுமானங்கள் பல அடுக்கு மாடிகள் கட்டப்பட்டிருக்கு. நம்ம சென்னை மாநகராட்சியில் பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம அதுக்கான கேள்வியும் கேட்டோம். ஒரு 10 ரூபாய் கோர்ட் ஸ்டாம்ப் ஒட்டினா அதுக்கு என்ன பவர்ன்றது பொதுமக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அரசாங்க அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் அந்த அரசாங்க அதிகாரிகள் அதை மதிக்கிறது கிடையாது. அதனால என்ன பண்ணுறேன்னு சொன்னால், போன மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமாக வச்சு ஒரு ரெட்டு ஃபைல் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து வாய்தா வாங்கி ஆகஸ்ட் மாதம் அதை தள்ளி போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த கோவில் சம்பந்தமாக நான் பெட்டிஷன் கொடுத்து 30 நாள் இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னா திருப்பி நான் வந்து கோர்ட்டுக்கு தான் போகணும். நான் காலம் ஃபுல்லாக கோர்ட்டுக்கே போயிட்டு இருந்தா மக்கள் பணியும் பார்க்க முடியாது. நீதிமன்றத்துக்கு இதை தவிர வேற வேலை இல்லையான்னு நம்மளுக்கு நாளைக்கு நம்மளே ஒரு கேள்வி கேட்பாங்க. அதனால உடனடியாக இந்த அறநிலையத்துறையும் தமிழக அரசும் உடனடியாக இதை வந்து ஒன்று பொதுமக்களிடம் திருப்பி கொடுக்கணும், இல்லை இந்த அறநிலையத்துறை அதை கையகப்படுத்திக்கணும். இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பொதுமக்களை கூட்டி ஒரு போராட்டம் நடத்தலாம்னு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
இந்த போராட்டத்தின் மூலம் மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை இருக்குமா? இப்போ இது ஒரு கோயிலில் ஒரு இடத்துல இருக்கு, அவங்க வந்து ப்ரைவேட்டாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க கொடுக்குறதும் ஒரு ப்ரைவேட் ஆள்கிட்ட கொடுத்துட்றாங்க.
ம் ஆ ம்
அப்போ அதுக்கு ஏன் பிரச்சனை பண்ணுறீங்கன்ற மாதிரி உங்களை கேள்வி எழுப்புவாங்க.
இல்லை, அவங்க பிரைவேட்டாக கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லையே. இது வந்து அரசாங்க இடம், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான இடம். இப்போ இது தனியார் வந்து இப்போ தனியார் இப்போ செந்தில் மண்டல செயலாளர் நான் வந்து அந்த கோயிலை நடத்துறேன்னு சொன்னால், என் சொந்த இடத்துல நடத்துறேன்னு சொன்னால் நான் கொடுக்கறதுக்கு உரிமை இருக்குது. அப்போ கூட வந்து அது பொது சொத்து எப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கோயிலில் உண்டியில வச்சிருக்கிறோம். உண்டியில வச்சுட்டாலே நான் ஒரு ரூபா போடுவேன், நீங்கள் ஒரு ரூபா போடுவோம், எல்லாருக்கும் நம்ம கணக்கு காட்டி ஆகணும். இது வந்து அறக்கட்டளை கிடையாது. அதனால கோயில் உண்டியில வச்சாலே அது வந்து பொது சொத்தாயிடுது. இது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்தாயிடுது. இந்த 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 காலத்துல இந்த ஆட்சியாளர்கள் அரசாங்க சொத்தை தனியாருக்கு வித்து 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 இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள்லையும் அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வில்லிவாக்க சட்டமன்ற தொகுதிக்குள்ள 94வது வார்டுக்குள்ள இந்த காமாட்சி அம்மன் கோவிலை மீட்டு பொதுமக்களுக்கு முறைப்படி அதை பயன்பாட்டு கொண்டு வரணும். இதை நான் வந்து தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
இப்போ கோயில்களை வந்து நிறைய மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பல இடங்கள்ல பேசுகிறத பார்க்க முடியுது.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் மந்திரம் ஓதணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கூட இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே நடந்துட்டு இருக்கு.
ம்
அதை எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஒவ்வொன்றும் போராடி தான் ஒன்று ஒன்றும் பெற வேண்டிய ஒரு சூழல்ல இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த நாட்டையும் மக்களையும் விரும்புபவர்கள்கிட்ட ஆட்சி இல்லாதது தான் ஒரே ஒரு காரணம். இந்த நாட்டையும் மக்களையும் யார் விரும்புகிறாங்களோ அங்கே போராட்டம் நடக்காது, ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் நடந்துரும். இன்னைக்கு பஞ்சமி நிலங்கள் மீட்பிலிருந்து பல ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் கட்டிய திருச்செந்தூர் கோயிலில் இன்னைக்கும் தமிழில் குடமுழக்கு நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமே. அவரால் என்ன முடியுமோ அதை பண்றாரு. இந்த இனத்துக்கு பிறந்த இனத்துக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களால் இந்த பகுதியில் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் ஒவ்வொன்றும் போராடி தான் பெற வேண்டும். இப்போ நீதிமன்றத்தை கேள்வி கேட்டிருக்கிறாங்க, வார வாரம் வந்து போராட்டம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. போராட்டம் பண்ண வைக்கிறது யாரு? அரச அதிகாரிகளும் அரசாங்கம் தான். அதை நீதிமன்றம் தானா தலையிட்டு முறையிட்டு இருந்தா நாங்க எதுக்கு போராட போறோம்?
இப்போ நீங்கள் இதனுடைய முடிவாக இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பதில் கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி போராட்டம் அறிவிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இதை பற்றி மற்ற இடங்களில் பேசியிருக்கீங்களா உங்களுடைய கட்சி சார்ந்த விஷயம்?
இல்லை, கட்சி சார்ந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்களை பேசியிருக்கிறேன். இதை வந்து பொதுமக்களை கூட்டி போராட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறோம். அதுக்கு இடையில வந்து நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றத்திலையும் வந்து ரெட்டு ஃபைல் பண்ணலான்னு இருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்துக்கும் நீதிமன்றத்துக்கு போனால் காலங்கள் தான் இதுவாகும். அதனால் வந்து இதை அந்த அளவுக்கு கொண்டு போக மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். தமிழக அரசு
வழக்கறிஞர் பாசறை வந்து இதுக்கு உறுதுணையாக இருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க. ஐயா வந்து இப்போ வந்து முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் வில்லிவாக்கம் சட்டமன்ற வேட்பாளராக இருந்த ஐயா ஸ்ரீதர் அவர்கள்ட்ட இதை பற்றி பேசியிருக்கிறேன். இன்னைக்கு அவர் வந்து கும்மிடிப்பூண்டி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அதே நேரத்தில் வழக்கறிஞர் பாசறையின் மாநில இணைச் செயலாளர் ஐயா ராமசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு பக்கபலமாக இருக்கிறாரு. ஏற்கனவே இருக்கிற அத்துமீறிய கட்டுமானங்களுக்கும் அவர் தான் ஹைகோர்ட்டில் ரிட்டு ஃபைல் பண்ணிருக்காரு. இப்போ இந்த இது சம்பந்தமும் வந்து ஹைகோர்ட்டில் அவர் தான் ரிட்டு ஃபைல் பண்ண போறாரு. இனி வரும் காலங்களில் நம்மளுடைய மண்ணை நம்ம தான் மீட்டெடுக்கணுன்ற மாதிரி நம்மளுடைய கோயில்களையும் நம்ம தான் மீட்டெடுக்கணும்.
நன்றி.
நன்றி.